சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பல முறை பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாலும் எதுவும் சொல்லாமல் போயிட்டே இருக்கார் சார். அது எப்படி சார் பார்க்குறீங்க
ஏங்க, பத்திரிகை என்பது ஒரு ஜனநாயகத்தில ஒரு தூண்ங்க. அவங்க அவங்கள வந்து நீங்கள் எந்த ஒரு முதலமைச்சரோ யாருமே வந்து அதை நிராகரிப்பது, அவங்க கேட்கறத மதிக்காமல் போகிறது ரொம்ப மோசமான செயல்.
சார்? இப்போது அங் அந்த இடத்துல துப்பாக்கிலாம் ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாரு.
ஆமாம்,
அந்த கேள்விகளை வந்து முன்னெடுக்கிறாங்க சார். சரியான பாதுகாப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படி கியூஆர் கோடுலாம் இது பண்ணும் பார்த்தோன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த எதுக்குமே வந்து பதில் அளிக்காமே அப்படியே அவருடைய ரன்னிங்லேயே அதை எப்படி சார் இது பண்ண
இது வந்து ஒரு பொறுப்பான அவர் அவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து பொதுச் செயலாளர்னு நீங்கள் வந்து வெளிச்சம் போடுறீங்க. அவர் ஒன்றுமே சொல்லாமல் போனால் அப்போ என்ன ஆகுது? ஒரு இதில் நீங்கள் பதவிக்கு வந்தால் ஒரு மனுஷனும் மதிக்க மாட்டீங்க. அதுதான் அதனுடைய பிரதிபலிப்பாக இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் செஞ்சது வந்து உண்மையிலேயே அது கண்டிக்கத்தக்கது. இந்த ஜனநாயகத்தின் ஒரு தூணாக இருக்கிறவங்க வந்து அந்த ஜனநாயகத்தினுடைய இது பத்திரிகையாளர்கள், அவங்கள மதிக்க தெரியணும் முதல்ல. இதுதான் மெயின். அவர் மதிக்க தெரியாது வந்து கண்டிக்கத்தக்க செயல்.
சார்? தொடர்ந்து இவர் இப்படியே தான் பண்ணிட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அவருடைய செயலில் அவர் எப்படி சார் பார்க்குறாங்க அவருடைய செயலை?
ஒரு மோட்டார் சைக்கிளில் போகிறாரு, ஹெல்மெட் போடணும். இதெல்லாம் வந்து ஒரு தலைவர்களை பார்த்து தான் இன்னொரு தொண்டா இருப்பான். வந்தவன் எல்லாமே இருபத்தஞ்சி வயசு பையன். அது அது சாலை விதிகளை ம மதிக்கணும், அப்புறம் மற்றவங்களை மதிக்கணும். மதிப்பை கற்றுக் கொடுங்க சார். அதை தான் பார்க்குறான். நீ ஊடகம் வழியாக ஒருத்தன் ம இது பண்ணுறான். ஸோ அதனால் இந்த இளைஞர்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லணும். நிறைய போகிறாரு வராரு. இது வந்து ஒரு பொதுச் செயலாளருடைய செயலாகவே பார்க்க தோணல, ரொம்ப கேவலமாக இருக்குது.
அந்த அந்த தொண்டர்களை எப்படின்னா ஒரு அவமரியாதையாக பண்ணுற மாதிரி வந்து அந்த அந்த இடத்துல ஒரு செயல்கள் வந்து அங்கே தோணுச்சு. அது எப்படி சார்?
ஆமாம், கண்டிப்பாக அந்த தொண்டர்களை அவர் மதிக்கவே இல்லை. சரி, இவ்வளோ பேர் உங்களை தேடி நீங்கள் ஒரு விளம்பரம் கொடுத்து தேடி வந்திருக்காங்க. ஒரு மதிப்பு மரியாதை தானே சார் ஒன்று இருக்குது. அது இல்லைன்னு சொன்னால் நம்ம தொண்டர்களை தக்க வைப்பது ரொம்ப கஷ்டம்.
சார் அந்த இடத்துல டிக்கெட்டு போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றாங்க. முன்னாடி போகிறதா இருந்தால் பத்தாயிரம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க சார். அதுக்கும் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அந்த பிளாக் டிக்கெட் அதை எப்படி சார் பார்க்குறாங்க
இதுக்கு பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம்லாம் எங்ககிட்ட சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஆள் துப்பாக்கியிட வந்தாங்க. இதெல்லாம் கேட்கங்கும்போது சும்மா அவர் கேட்காமே போகிறாரு. அதெல்லாம் வந்து கிடையாது. முதல்ல ஒரு நீ வந்து அந்த இப்போ பொதுச் செயலாளர் கண்டிப்பாக உனக்கு நீங்கள் வந்து சொல்லணும், இருபதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா டிக்கெட்டு விற்கிறான், இதெல்லாம் என்ன? இல்லை ஒருவேளை நீங்கள் பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி இதே நினச்சிட்டிங்களோன்னு எங்களுக்கு தோன்றுது.
சார்? இந்த கூட்டத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்கணுன்ற மக்களுக்கு அப்படி எப்படி சார் பார்க்குறாங்க
என்ன செய்யுது? போனால் மேலே கட் அவுட்டில் இரநூறு அடியில் போய் பால் ஊற்றுறான். அந்த மாதிரிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அந்த மாதிரி ஒரு சமுதாயமாக போயிடுச்சு. ஆனால் இருபதாயிரம் ரூபாய் ஏதோ ஒன்று போகணும் அப்படின்னு போகிறாங்களா என்னன்னு எனக்கே தெரியல. ஆனால் எப்படி அவங்களால முடியுது? ரொம்ப கஷ்டம்
சார்? இந்த போலீஸ்லாம் வந்து பார்த்தோன்னா சிறப்பாக வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்னாங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் வந்து இது பண்ணும்போது மைக்கை பிடிக்கினாங்க. அது எப்படி சார் பார்க்குறாங்க அந்த?
உண்மையிலே. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் காவல்துறை, தமிழக காவல்துறை அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா ஒரு பெருசாக அந்த அதை வந்து வெளிச்சம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணாங்க. அது தமிழ்நாட்டில் அப்படி பண்ணாமல் தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப பயந்து பயந்துலாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய அணுகுமுறைக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு உண்மையிலே ஒரு பெரிய இது இருக்குது, கேப் இருக்குது ரெண்டுத்துக்கும்.
நன்றிங்க சார்.
நன்றி.